அனுஷம், பூரட்டாதி. நல்லா கவனிங்க, திருவாதிரை, அனுஷம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் அமையக்கூடிய கணவன் மனைவி என்ன ரெண்டு காம்பினேஷன்ல வருவாங்க, என்ன ரெண்டு கர்மா காம்பினேஷன்ல வருவாங்க அப்படின்றத நம்ம இப்ப பார்ப்போம். இந்த திருவாதிரை, அனுஷம், பூரட்டாதி இவர்களுக்கு அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவி ரெண்டு கர்மா காம்பினேஷன்ல வருவாங்க. செவ்வாய் கர்மா, புதன் கர்மா. செவ்வாய் கர்மா, புதன் கர்மா. ஓகேங்களா? சரி, இப்போ இதுக்கான காம்பினேஷன் என்னன்றதை பார்த்துருவோம். திருவாதிரை, அனுஷம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த பல லட்சம் பல கோடி மணமக்கள், மணமகன் மணமகள்களுக்கும் அமையக்கூடிய கணவன் மனைவி கடக லக்னம், கும்ப லக்னம், கடக வீடு கும்ப வீடு லக்னமாக அமைவது, அல்லது லக்னாதிபதி போய் கடகத்துல, லக்னாதிபதி போய் கும்பத்துல, லக்னாதிபதி போய் கடகத்துல, லக்னாதிபதி போய் கும்பத்துல. ஓகேங்களா? இது ரூல் நம்பர் ஒன். அடுத்து கிரக சேர்க்கை. ஒரே ஒரு கிரகம் தான், சனி. லக்னத்திலேயே சனி, லக்னாதிபதி கூட சனி. இது கிரக சேர்க்கை. அடுத்து பாவ சேர்க்கை, ரூல் நம்பர் த்ரீ. ஒன்னு நாலு ஒன்னு பதினொன்னு, ஒன்னு நாலு பதினொன்னு பாவ சேர்க்கை. ஓகேங்களா? அடுத்து நட்சத்திர சேர்க்கை. ரோகிணி உத்தரம் பூராடம், ரோகிணி உத்தரம் பூராடம், கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த ஏழு நட்சத்திரத்துக்குள்ள கணவன் அல்லது மனைவியினுடைய ராசி நட்சத்திரம், லக்னாதிபதி, லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரம். இந்த உலகில் எத்தனை கோடி திருவாதிரை, அனுஷம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு வரன் இந்த லிமிட்டுக்குள்ளதான் அமையும். இந்த லிமிட் விட்டு வரன் அவர்களுக்கு அமையாது. கலப்பு திருமணமா இருந்தாலும் சரி, காதல் திருமணமா இருந்தாலும் சரி, வேறு நாடு வேற மதம் வேற மொழி ஆளு திருமணம் பண்ணாலும் சரி. ஓகேங்களா?